Pesu Tamizha Pesu நேயர்களுக்கு வணக்கம். நீங்க இருக்கிறதுனால தான் எங்களுக்கு சிறுபான்மை ஓட்டே கிடைக்கல. நீங்க மட்டும் இல்லைன்னா எங்களுக்கு சிறுபான்மை மக்கள்லாம் சாரசாரையா வந்து ஓட்டு போட்டு தள்ளிடுவாங்க அப்படின்ட்டு சொல்லி அதிமுக என்ன பண்ணியிருக்காங்க, பாஜக கூட்டணியிலேருந்து இந்த ஒரு மென்டாலிட்டியில வெளில போயிருக்காங்க. வெளில போனதுலேருந்து அவர்களுடைய நடவடிக்கை, அதிமுகவினுடைய நடவடிக்கை எப்படி இருந்திருக்கு சொன்னா, கோவை குண்டுவெடிப்புக்கு காரணமான சிறைவாசிகளை விடுதலை செய்யணும், எஸ்டிபிஐயோட கூட்டணி வைக்கணும், வேலூர் சிறையில் இருக்கக்கூடிய மஸ்ஜித்ல ஏதோ ப்ராப்ளம் இருக்கு அதை சரி செய்யணும் அப்படின்ட்டு ஒட்டுமொத்தமா இந்த மைனாரிட்டி அப்பீஸ்மெண்ட்ல இறங்கியிருக்காங்க. அப்படி பண்ணாலாச்சும் எப்படியாச்சும் இந்த மைனாரிட்டி ஓட்ஸ் நமக்கு கிடைக்காதா அப்படின்ட்டு ட்ரை பண்ணிட்டு இருக்காங்க. அது மட்டும் இல்லாம அதிமுக வர்சஸ் பாஜக அப்படிங்கிற அந்த ஃப்ரெண்ட்லி ஃபைட், வார்த்தை போர் அப்படிங்கிறது கூட்டணி இருந்த காலகட்டத்திலேயே நமக்கு இருந்திருக்கு. ஆனா இப்போ அந்த வார்த்தை போர் கொஞ்சம் கொஞ்சமா ப்ராடன் ஆகி லிமிட்டை கிராஸ் ஆகி ரெண்டு பேரும் மாறி மாறி விமர்சனம் செஞ்சுக்கிறாங்க. ரீசெண்டாக பார்த்தீங்கன்னா kp munusamy அவர்கள் வர்சஸ் annamalai அவர்கள் அப்படிங்கிற ஒரு ஃபைட்டு போய்கிட்டு இருக்கு. அதற்கு முன்னாடி அதிமுக பாஜக இடையிலான அந்த கூட்டணி முறிவு இருக்கு இல்லையா, அதை குறித்து உங்களுடைய பார்வையை ஃபர்ஸ்ட் கமெண்ட்ல சொல்லிருங்க. இந்த ஒரு வீடியோல இந்த annamalai அவர்கள் வர்சஸ் kp munusamy அவர்கள் அப்படிங்கிற ஃபைட்டை தான் தெளிவாக பார்க்க போறோம். முதல்ல இந்த ஃபைட் எப்போ ஆரம்பிக்குதுன்னு பார்த்தீங்கன்னா, இப்போ பார்த்தீங்கன்னா kp munusamy அவர்களால் ஆரம்பிக்குது. ஆனால் ஆரம்ப காலகட்டத்திலேயே அதிமுக தலைவர்களை பற்றி annamalai அவர்களும், annamalai அவர்களை பற்றி இந்த அதிமுக சோகால்டு தலைவர்களும் பேச ஆரம்பிச்சாங்க. உதாரணத்துக்கு ஜெயலலிதா அவர்கள் A1 அப்படிங்கிறத annamalai அவர்கள் ஒரு இடத்துல சொல்லிடுவாரு. அது என்னன்னா, தமிழ்நாட்டில் ஊழல் அப்படிங்கிறது மிகப்பெரிய ஒரு ஃபேக்டரா இல்லை, தமிழ்நாட்டினுடைய முன்னாள் முதலமைச்சர் ஒரு A1 அப்படின்ட்டு போற போக்கில் சொல்லிடுவாரு. அதுக்கு இவங்க ரொம்ப பயங்கரம் அஃபெக்ட் ஆயிட்டாங்க. ஒரு ஃபேக்டா தான் சொல்லியிருக்காரு, அது எப்படி நீங்க உண்மையை சொல்லலாம் அப்படின்ட்டு அதிமுக ட்ரிகர் ஆயிட்டானுங்க. அது மட்டும் இல்லாம அடுத்த இன்னொரு இடத்துல அண்ணாதுரை அவர்கள் வர்சஸ் தேவரையா, முத்துராமலிங்க தேவர் அவர்கள் இடையிலான அந்த மதுரையில் நடந்த அந்த பிரச்சனையை ஹைலைட் பண்ணி பேசுவார். அதற்கான ஆதாரத்தையும் அப்போது ஹிந்து பத்திரிகையில வந்த ஆதாரத்தையுமே annamalai அவர்கள் என்மன் நமக்கு நடைபெற தப்ப போட்டு உடைச்சிருவாரு. இதுதான் ஆதாரம், போய் எடுத்து பார்த்துக்கோங்க அப்படின்ட்டு சொல்லிடுவாரு. அப்போ உடனே ஆரம்பிச்சிட்டாங்க திமுக காரங்க பொங்கலை, அண்ணாவை பத்தி பேசினதற்காக திமுக காரங்க பொங்காம அதிமுக காரங்க பொங்கி அண்ணாதுரையை பத்தி நீங்க எப்படி பேசலாம், அதெல்லாம் நாங்க கூட்டணியிலேருந்து வெளில போறோம் அப்படின்னு கூட்டணியை விட்டு வெளியே போறதுக்காக ஒரு சாக்கா சொல்லி கூட்டணி விட்டு வெளில போயிட்டாங்க இல்லையா. வெளில போனதுக்கு அப்புறமா இந்த மைனாரிட்டி அப்பீஸ்மெண்ட் அப்படிங்கிறது அதிமுக பயங்கரமா பண்ண ஆரம்பிச்சிருக்காங்க. எப்படியாச்சும் சிறுபான்மை ஓட்டு கிடைக்குமா அப்படின்னு ட்ரை பண்றாங்க. கிடைக்கிறதா அப்படிங்கிறது நமக்கு இந்த தேர்தல் வந்தாதான் தெரியும். ஆனா இந்த வார்த்தை போர்ன்னு இருக்கு இல்லையா, annamalai அவர்களை தனிப்பட்ட விமர்சனம் செய்ய ஆரம்பிச்சது அதிமுக தான் அப்படிங்கிறத நம்ம இந்த இடத்துல பதிவு பண்ணி ஆகணும். ஏன்னா CV Shanmugam அவர்கள் ஒரு மேடையில சொல்றாரு, annamalai அவர்கள் போற யாத்திரை பாத யாத்திரையா இல்ல வசூல் யாத்திரையா அப்படின்னு பேசுறாரு. இன்னும் அதிமுகவை சார்ந்த எடப்பாடி அவர்கள் பேசல. இரண்டாம் தர மூன்றாம் தர இந்த பேச்சாளர்கள் இருப்பாங்க, இரண்டாம் கட்ட தலைவர்கள் இருப்பாங்க, அவங்கெல்லாம் annamalai அவர்களை டைரக்டா அட்டாக் பண்ண ஆரம்பிக்கிறாங்க. எடப்பாடி அவர்களே ஒரு இடத்துல முதிர்ச்சி அடைந்த பாலிட்டிஷியன்ஸ் பத்தி என்ன கேளுங்க, முதிர்ச்சியே அரசியல் முதிர்ச்சி இல்லாதவங்களை பத்தி என்கிட்ட கேட்காதீங்கிற பேசியிருப்பாரு. அப்போ annamalai அவர்கள் எல்லாத்தையும் கேட்டு சும்மாவே இருக்கணுமா? நீங்க அவருடைய தன்மானத்தை சீண்டிக்கிட்டே இருப்பீங்க, அவருடைய நேர்மையை கேள்விக்குள்ளாக்குவீங்க. ஆனாலும் annamalai அவர்கள் சும்மாவே இருப்பாரா அப்படின்னு கேட்டா annamalai அவர்கள் கூறுவது போல இது பழைய பாஜக இல்ல, நீங்க ஒரு அடி கொடுத்தா ஒரு அடிக்கு ரெண்டு அடி கொடுக்க திருப்பி கொடுக்குற பாஜக அப்படிங்கிறத annamalai அவர்கள் மீண்டும் மீண்டும் பதிவு பண்ணிட்டே இருக்காரு. இருந்தாலும் அதிமுக என்ன பண்றாங்க, சீன்றதை விடுறதே இல்லை. இப்போ ரீசெண்டா kp munusamy அவர்கள் என்ன சொல்லியிருக்காரு, பிரதமர் நரேந்திர modi அவர்கள் annamalai அவர்கள் கண்டிக்கணும், கொஞ்சம் கட்டுப்படுத்தி வைக்கணும், அவர் ரொம்ப துள்ளுறாரு, ரொம்ப ஆடுறாரு, கொஞ்சம் கட்டுப்படுத்தி வைக்கணும் அப்படின்ட்டு பிரதமர் நரேந்திர modi அவர்களுக்கு இவர் அறிவுரை சொல்றாராம். இன்னும் எவ்வளவு காமெடியா இருக்கு பாத்தீங்களா? இதுக்குதான் annamalai அவர்கள் ஒரு தகுந்த ரிப்ளை ஒன்று கொடுத்திருப்பாரு. என்னன்னா, எங்க கட்சிக்கு நாங்க என்ன பண்ணணும்னு எங்களுக்கு தெரியும், எங்களுக்கு அறிவுரை சொல்ல வேண்டிய அவசியம் யாருக்கும் கிடையாது, பங்காளியா இருக்கட்டும் பகையாளியா இருக்கட்டும், யாரானா ஓரமா கை கட்டி வேடிக்கை மட்டும் பாருங்க, அப்படி இல்லையா போங்க டெல்லியில போய் கெஞ்சிட்டு வாங்க, டெல்லியில போய் காலில் வந்துட்டு வாங்க அப்படின்னு டைரக்டா அட்டாக் பண்ணிடுவாரு. 6 மாசமா annamalai யை மாத்தணும்னு தானே நீங்க டெல்லியில போய் காலில் விழுந்துகிட்டு இருக்கீங்க எங்க தலைவர்களை, மீண்டும் போங்க எங்க தலைவர்களை பார்த்து கை கூப்பி வணங்கி annamalai யை மாத்துங்க annamalai யை மாத்துங்கன்னு கோரிக்கை வைங்க, அவங்க உங்களுக்கு கண்டிப்பா செவி சாய்க்க மாட்டாங்க, ட்ரை பண்ணி பாருங்க அப்படின்ட்டு அதிமுகவை டைரக்டா இன்டைரக்டான இல்லை இனிமேலும் டைரக்டா பேசவே முடியாது அந்த அளவுக்கு விமர்சனம் செஞ்சு annamalai அவர்கள் அதிமுகவை சாட ஆரம்பிச்சிட்டாரு.
போய் கெஞ்ச சொல்லுங்கண்ணே, போய் டெல்லி போய் கால் உழுவு சொல்லுங்க. அதான் 4 மாசமா பண்ணிட்டு இருக்காங்க. மறுபடியும் ஒரு குழு அனுப்ப சொல்லுங்க, இன்னொரு 5 பேர் போட்டோம். போய் நம்ம தலைவர்கள் காலில் விழுந்துட்டு annamalai யை மாத்துங்க, annamalai யை மாத்துங்க, annamalai யை தூக்குங்க, annamalai யை கட்டுப்படுத்துங்கன்னு போய் காலில் விழுந்துட்டு வரட்டும். எங்கள் கட்சிக்கு யாரும் அறிவுரை சொல்ல வேண்டாம். நாங்கள் எப்படி எங்கள் கட்சி இருக்குன்னு எங்களுக்கு தெரியுங்க. அதனால இந்த பங்காளிக பகையாளிகள்லாம் ஓரமா நின்று கை கட்டி வேடிக்கை பார்த்தா போதும். திரும்ப திரும்ப டெல்லிக்கு ஒரு குழு அனுப்புவாங்கல்ல, குழு அனுப்ப சொல்லுங்க. போய் annamalai மாத்திருந்தாலும் 6 மாசமா டிராமா பண்ணிட்டு இருக்காங்க. மறுபடியும் அந்த காவடி தூக்கி போக சொல்லுங்க, சட்டையை தூக்கி.
இதற்கெல்லாம் யார் காரணம் அப்படிங்கிறத மக்கள் தான் புரிஞ்சுக்கணும். ஏன்னா அதிமுக மீண்டும் மீண்டும் annamalai அவர்களை பத்தி பேசும், ஆனா annamalai அவர்கள் ஏதாவது சின்ன வார்த்தை சொல்ல ட்ரிகர் ஆயிடும் அப்படின்னு சொன்னா இவர் அவருடைய தன்மானத்தை சீன்னா அகைன் அவருடைய நேர்மையை கொஸ்டின் பண்ணா அகைன் annamalai யை மாத்தணும் annamalai யை மாத்தணும் annamalai யை மாத்தணும் அப்படின்னா அது அதிமுக டிசைட் பண்ண முடியாது இல்லையா? அதுக்குன்னு சென்ட்ரல் லீடர்ஷிப் இருக்கு, அவங்க என்ன பண்றாங்களோ அது அவர்களுடைய கட்சி டிசிஷன். இப்போ எடப்பாடி பழனிசாமி அவர்களை நீங்க பொதுச் செயலாளர் நீக்குங்க, அப்பதான் உங்களோட கூட்டணி அப்படின்னு பாஜக சொன்னா எப்படி நியாயமாக இருக்காதோ, ஏன்னா அவர்களுடைய உட்கட்சி விவகாரம் நியாயமா இருக்காதோ, அதே மாதிரிதான் annamalai அவர்களை நீக்கினா மட்டும் தான் உங்களோட கூட்டணிக்கு வருவோம் அப்படிங்கிறத அதிமுகவும் சொல்ல முடியாது, கரெக்டா? ஆனா annamalai அவர்கள் எப்பவுமே சாஃப்டா தான் டீல் பண்ணுவாரு. கடந்த துக்ளக் மேடையில கூட பங்காளி கட்சி அவங்க சொல்றாங்க அப்படின்ட்டு அவர்களுடைய ஆர்கியூமெண்ட்டுக்கு ஒரு கவுண்டர் ஆர்கியூமெண்ட், தகுந்த கவுண்டர் ஆர்கியூமெண்ட்டை வைப்பாரே தவிர இது போன்ற பர்சனல் அட்டாக்ஸ்ல தேவையில்லாத பேச்சுகள்ல சர்ச்சைகள்ல எடப்பாடி பழனிசாமி அவர்கள் டேரக்டா ஏதாக்கி பேசி அப்படி பண்ணது கிடையாது. அவங்க ஒரு நரேட்டிவை பில்ட் பண்றாங்கன்னா அந்த நரேட்டிவை பிரேக் பண்ண வேண்டிய கடமை யாருக்கு இருக்கு? annamalai அவர்களுக்கு இருக்கு. இன்னும் நிறைய வாய்க்கு வந்ததான் பேசிட்டு இருக்காங்க அதிமுக. என்னன்னா 1998 பாஜகவை தமிழ்நாட்டில் அறிமுகம் செய்ததே ஜெயலலிதா அவர்கள் தான், அதிமுக தான். அதற்கு முன்னாடி பாஜகவுக்கு யாருப்பா தெரியும் தமிழ்நாட்டுல? யாருக்குமே தெரியாது அப்படின்னு சொல்லிட்டு இருந்தாங்க. ஆனா நம்ம என்ன பார்க்கணும்னா 1996 தேர்தல்லையே பத்மநாபபுரம் கான்ஸ்டிடுவன்சில வேலாயுதம் அப்படிங்கிறவர் பாஜக வேட்பாளர் தனித்தே ஜெயிச்சிருப்பாரு. தனித்து நின்று 1996 அதிமுகவும் திமுகவும் பீக் அரசியல் பண்ணிட்டு இருக்கும்போது தனித்து நின்று 96 வேலாயுதம் அப்படிங்கிறவர் ஜெயிச்சிருக்காரு அப்படின்னு சொன்னா 1998 தான் ஜெயலலிதா அவர்கள் தமிழ்நாட்டுக்கு பாஜக கொண்டு வந்தாங்கன்னு சொல்றது எப்படி நியாயமா இருக்கும்? ஸோ kp munusamy அவர்கள் என்ன சொல்றாரு, annamalai அவர்களுக்கு வரலாறு தெரியல அப்படிங்கிறாரு. முதல்ல kp munusamy அவர்களுக்கு தான் வரலாறு தெரியல, நீங்க போய் முதல்ல வரலாறு படிங்க. என்டிஏ கூட்டணியை உருவாக்கியது ஜெயலலிதாவா? எதோ சொல்றாரு இந்த kp munusamy அவர்கள். இது எல்லாத்துக்கும் பதிலளிக்க வேண்டிய கடமை யாருக்கு இருக்கு? annamalai அவர்களுக்கு இருக்கு இல்லையா? இப்ப நீங்க என்ன வேணா குற்றச்சாட்டு வச்சுட்டு போயிருவீங்க, அதுக்கு இவங்க சும்மாவே இருக்கணும் அப்படின்னு எதிர்பார்த்துட்டு இருக்க தவறு. அப்படி பதில் சொல்லும் போது ஆஹா புண்படுத்திட்டான் புண்படுத்திட்டான்னா அப்படிதான் இருக்கும். அவர் பதில் சொல்ல வேண்டியது annamalai அவர்களுடைய கடமை. எல்லாத்தையும் இன்னொன்னு சொல்றாரு, மாநிலங்கள் தமிழ்நாட்டை வஞ்சிப்பதால் தான் நாங்கள் பாஜக கூட்டணியிலிருந்து அன்றே வெளில வந்தோம். அன்றே வெளில வந்தீங்கல்ல, தமிழ்நாட்டை வஞ்சிக்கிறாங்களே, திரும்பி 2004 எதுக்கு கூட்டணி போனீங்க? நான் ஒரு தவறு செய்து விட்டேன், பிஜேபியுடன் ஒரு முறை கூட்டணி வைத்து விட்டேன், இனிமேலும் கூட்டணி வைக்க மாட்டேன்னு ஜெயலலிதா பேசுனாங்க இல்லையா? மீண்டும் 2004 எதுக்கு கூட்டணி போனீங்க? அது மட்டும் இல்ல, ரீசெண்டா kp munusamy அவர்கள் கடந்த முறை இன்னொரு பிரஸ் மீட்ல சொல்றாரு, தமிழ்நாட்டை நரேந்திர modi அரசாங்கம் வஞ்சிக்கிறது, பாஜக ஆளுகின்ற மாநிலத்துக்கு மட்டும் தான் கொடுக்குது, இது வந்து காலாகாலமா நடந்துகிட்டு இருக்கு, ஆட்சி பொறுப்பேற்றதே நடந்துட்டு இருக்குன்னு சொல்றாரு. அப்போ அத்தனை ஆண்டுகளா நீங்க உங்களுடைய கூற்றுப்படி தமிழ்நாட்டை வஞ்சிக்கிற பாஜக எதுக்கு கூட்டணி வச்சீங்க? நீங்க மாநில உரிமைகளை விட்டு கொடுத்துறீங்களா? தமிழ்நாட்டை பத்தி அக்கறை இல்லையா அப்படின்னு மக்கள் கேட்பாங்க இல்லையா? அதனால்தான் நீங்க வார்த்தைகளை கையாளும் போது ரொம்ப கவனமா கையாளணும். போற போக்குல இஷ்டத்துக்கு ஏதாவது சொல்லிட்டு போறது கிடையாது. திமுக மாதிரி பிஹேவ் பண்ணக்கூடாது. நீங்க வந்து ஆன்டி டிஎம்கே அண்ணா திமுக இல்லையா? அப்போ திமுக என்ன ஒரு நரேட்டிவ் வைக்குதோ அதே நரேட்டிவ் அதிமுக வைக்குது. இந்த திராவிடியன் பார்ட்டிஸ்லாம் ஒரே குட்டையில் ஊறிய மட்டைகள் அப்படின்னு சொல்லுவாங்க. ஆனா அண்ணா திமுகவை பொறுத்த வரைக்கும் நாங்கள் தேசியம், தெய்வீகம், எம்ஜிஆர் அவர்கள்லாம் மிகப்பெரிய நேஷனலிஸ்ட், மிகப்பெரிய பக்தர், அவ்வளோ ஒரு ஸ்பிரிச்சுவல் பர்சனாலிட்டி அப்படின்னு சொல்றீங்க இல்லையா? அப்போ நீங்க திமுக காரன் பேசுற மாதிரி அதிமுக காரனும் பேசினா திமுக காரர்களுக்கும் அதிமுகவுக்கும் என்ன வித்தியாசம்? இதுதான் திராவிடியன் மென்டாலிட்டி அப்படின்னு சொல்லுவாங்க. இவர்களுடைய நரேட்டிவுக்கும் பாயிண்ட் பை பாயிண்ட் annamalai அவர்கள் கடந்த துக்ளக் ஆண்டு விழாலேயே பிரேக் பண்ணிடுவார். One of the finest speeches of Annamalai அவர்கள்னு சொல்லணும். அதை நான் ரெக்கமெண்ட் பண்றேன். எல்லாரும் யாராவது மிஸ் பண்ணியிருந்தீங்கன்னா கண்டிப்பா அந்த ஸ்பீச்சை ஒரு தடவை பார்த்துட்டு வாங்க. நம்ம பேசுமா ஃபேஸ் சேனல்லேயே அதை லைவா போட்டிருப்போம், நீங்க தேடி எடுத்து பார்க்கலாம். ஆனா நம்ம என்ன பார்க்கணும்னா, இது எல்லா சம்பவமும் நடக்கும்போது இந்த வார்த்தை போர்லாம் உச்சத்தை அடையும் போது யாரு குளிர்காயரா அப்படின்னு பார்த்தா ஊரு ரெண்டு பட்டா யாருக்கு கொண்டாட்டம்? கூத்தாடி கொண்டாட்டம். அதே மாதிரி அதிமுக பாஜக பிளவுபட்டா யாரை கொண்டாட்டம்? திமுக காரன் கொண்டாட்டம். எல்லாத்தையும் இந்த எல்லா டிராமாவையும் அவன் என்ன பண்றான், நல்லா popcorn, chips, Lay's, biscuit packet, கூல் ட்ரிங்க்ஸ்லாம் பக்கத்துல வச்சு நல்லா வேடிக்கை பார்க்குறான், சாப்பிட்டுக்கிட்டே ஏதோ ஒரு படம் காட்டுற மாதிரி. நல்லா சண்டை போடுங்க, நீங்க சண்டை போட சண்டை போட எங்களுக்கு தான் லாபம், ஏன்னா ஓட்டு பிரியும் அப்படிங்கிறது அவர்களுக்கும் தெரியும். ஆனா பாஜகவினுடைய பெர்ஸ்பெக்டிவ்ல annamalai அவர்கள் என்ன நினைக்கிறாருன்னா, இந்த இடத்துல அதாவது 2024 தேர்தல் அப்படிங்கிறது ரொம்ப குரூஷியலான ஒரு தேர்தல். தமிழ்நாட்டை நம்பி modi இல்லை, தமிழ்நாட்டில் எம்பி இருந்தாலும் சரி எம்பி இல்லைனாலும் சரி நரேந்திர modi அவர்கள் மீண்டும் பிரைம் மினிஸ்டர் ஆவதை யாரால் தடுக்க முடியாது. இது எல்லாருக்கும் தெரிஞ்ச உண்மை. அப்போ annamalai அவர்கள் லீடர்ஷிப் தமிழ்நாட்டில், சென்ட்ரல்ல modi லீடர்ஷிப் 2024 போன்ற பார்லிமெண்ட்ரி எலெக்ஷன் மக்கள் எல்லாருக்குமே தெரியும். எப்பவுமே ஜெயிக்கிற கட்சிக்கு ஓட்டு போடுவோம், modi தான் வரப்போறாரு. 2014 பாத்தீங்கன்னா modi தான் வரப்போறாருன்னு மக்கள் நம்பல, தமிழ்நாடு மக்கள்கிட்ட அப்படி ஒரு நரேட்டிவ் இல்லை. 2019 modi வரவே மாட்டாருங்கிற ஒரு நரேட்டிவ் பண்ணாங்க. ஆனா 2024 பாத்தீங்கன்னா மக்களுக்குலாம் தெரியும் modi தான் வரப்போறாரு அப்படின்ட்டு. இது போன்ற தேர்தலில் கட்சி தனிச்சு நின்று மக்களை செஞ்சா மட்டும்தான் ஃபியூச்சர்ல வளர முடியும் அப்படிங்கிறதுனால annamalai அவர்கள் தனிச்சு நிற்கணும் தனிச்சு நிற்கணும் திரும்ப திரும்ப சொல்றாரு. அதற்கு தொண்டர்களும் சரி ஆதரவாளர்களும் சரி ஒரு சில மிக்ஸ்டு ஒப்பீனியன்ஸ் இருக்காங்க. இல்ல அதிமுக கூட்டணி வேணும், இல்ல அதிமுக கூட்டணி வேணாம் அப்படின்னு சில பேர் சொல்லிட்டு இருக்காங்க. உங்களுடைய கருத்து என்ன அப்படிங்கிறத கமெண்ட்ஸ் சொல்லுங்க. இனிமேலும் இந்த கூட்டணி ஒட்டும், இனிமேலும் அலையன்ஸ்க்கு வருவாங்க அப்படின்னு நம்பிக்கை எனக்கு இல்ல, உங்களுக்கு இருக்கா அப்படிங்கிறது தெரியல. பொறுத்திருந்து பார்ப்போம். வார்த்தை போர் அப்படிங்கிறது இப்பதான் ஆரம்பிச்சிருக்கு. இன்னும் எத்தனை கட்டமா வார்த்தை போர் ஆரம்பிக்க போகுது? இன்னும் அதிமுக டைரக்டா modi யை தாக்கி பேசல. எடப்பாடி பழனிசாமி அவர்கள் டைரக்டா நரேந்திர modi அவர்களை கிரிட்டிசைஸ் பண்ணி விமர்சனம் செஞ்சு பண்ணல, பண்ணுவாங்களா அப்படின்னு தெரியாது. பொறுத்திருந்து பார்ப்போம். இந்த ஒரு களம் அப்படிங்கிறது சூடு பிடிச்சிட்டே இருக்கு. பேசுமா பேசுடன் இணைந்திருங்கள். நாடாளுமன்ற தேர்தலுக்காக நிறைய எக்ஸ்க்ளூசிவ் கண்டென்ட் உங்களுக்காக கொடுத்துக்கிட்டே இருப்போம். அதோடைய வணக்கம், வந்தே மாதரம்.
உலக தமிழ் சொந்தங்களுக்கு வணக்கம். நான் rajavel nagarajan. Pesu Tamizha Pesu வலையொலியுடைய வளர்ச்சிக்கு நீங்களும் உறுதுணையாக இருக்கணும்னு நினைச்சீங்கன்னா இந்த வீடியோடைய டிஸ்கிரிப்ஷனில் இருக்கக்கூடிய RAZORPAY லிங்கை கிளிக் பண்ணுங்கள். அந்த லிங்க்ல போயிட்டு உங்களுக்கு விருப்பமான தொகையை பேசு தமிழா பேசுவனுடைய வளர்ச்சிக்கு உங்களுடைய பங்களிப்பாக நீங்கள் கொடுக்கலாம். நன்றி, வணக்கம்.